Karpaga Virutcham அறக்கட்டளை 2018 திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது.
எங்கள் ஊர் மக்கள் துளுக்கப்பட்டி விருதுநகர் மாவட்டம் சீர்திருத்த சட்டமன்ற தொகுதி. தம்பி பார்த்தீங்கன்னா இவர் வந்து விவசாய கூலி வேலை செய்கிற குடும்பத்தில் பிறந்தவர். இவருக்கு 3 குழந்தைகள் இருக்குது. இவங்க மனைவி பார்த்தீங்கன்னா தேசிய ஊரகத்தில் கம்மா வெட்டு வேலைக்கும் விவசாய கூலி வேலைக்கும் அந்த பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து முதுகு தண்டவாளத்தில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு மதுரை மருத்துவமனையில்.
டாக்டர் 8 மாதத்துக்கு எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க, கீழே கூட உட்காரக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் ஐயா, நான் 3 குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். நீங்கள் ஏதாவது எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
பொங்கல் திருநாளை முன்னிட்டு சென்னையைச் சேர்ந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை இன்னைக்கு நம்மளுடைய ஊரில் உள்ள ஏழை மக்கள், வறுமையில் வாழ்கிற மக்கள், மற்ற உடல்நிலை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த பொங்கல் பரிசை வந்து நமக்காக கொடுத்துருக்குறாங்க. நன்கொடையாளர்கள்
GN clean service private limited Singapore நன்கொடையாளர் Deenadayalan Naidu, Srinivasan, Kishan sir, Setheeswaran sir, Sathyavel sir, Rakkimuthu sir, Madankumar sir, Madurai Pillai sir, Karthikan sir, Ajithkumar sir, Dinesh Reddy sir, Deepam sir, Dinesh Ramadoss sir. எங்கள் ஊரை மதித்து விருதுநகர் மாவட்டம் சிறுத்தூர் துளுக்கப்பட்டி கிராமம் அரிசி, பருப்பு, புளி, பூண்டு மதிப்பில் நீங்கள் வழங்கியிருக்க ஐயா அவர்கள் 8000 மதிப்பில் வழங்கியிருக்கிறார்கள். எங்கள் ஊர் மக்கள் என்றுமே மறக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம் சார். கற்பகவிருட்ச அறக்கட்டளை ஐயா அவர்களுக்கும் தலைமையாசிரியர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் ஊருக்கு மேலே மேலே எங்கள் ஊர் மக்களுக்கு செய்யுமாறு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம் சார்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
ரொம்ப ஏழ்மை சார், ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், நடக்க முடியாது சார். நாங்கள்லாம் முதியோர் சார். எங்களால் ரொம்ப ஒன்றுமே செய்ய முடியல. வெள்ளம் வந்து ரொம்ப சுற்றியும் தண்ணி வளைச்சிருச்சு. இந்த அரிசி பருப்பு கொடுத்தீங்க சார், ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு.
நன்கொடையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், எங்களுடைய பள்ளிக்கு மிகவும் கிராமப்புற பள்ளி. அந்த பள்ளியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க. எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்காக ஒரு கழிப்பறை வசதிகளை கட்டித்தர வேண்டுமாய் இந்த நேரத்தில் உங்களை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் கூட அதை பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதை நீங்கள் எங்களுக்காக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.